வாலிக்கு ஒரு உத்வேகத்தை தந்த பாட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். வாலி வந்து எவ்வளவோ வருஷம் முயற்சி பண்ணி பார்த்தார், வாய்ப்பே கிடைக்கல வாலிக்கு. கோபாலகிருஷ்ணன் கூட எத்தனையோ தூரம் சுற்றி பார்த்தாரு, KV Mahadevan, எத்தனையோ சுப்பையா நாயுடு எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டார் வாய்ப்பு. வாலிக்கு கிடைக்கவே இல்லை அந்த வாய்ப்பு. சரி, இனி இங்கே திருச்சியில் நமக்கு வேலை இல்லை, நம்ம சென்னையில் வேலை இல்லை, திருச்சிக்கு போயிடலான்ட்டு அவர் கிளம்பி போனவர் தான். அப்போ தான் பிபி ஸ்ரீனிவாசு அந்த ரூமுக்கு வராரு, ஒரு ரெக்கார்டிங் பாடிட்டு வாலிக்கிட்ட சொல்கிறார், என்ன விஷயம் கிளம்பிட்டீங்கன்னு. இல்லை இல்லை, எனக்கு இந்த இனிமேல் இங்கே இருந்து பார்த்தா எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் எங்கள் ஊருக்கே போகிறேன், திருச்சியில் போய் நான் ஏதாவது பொட்டிக்கடை வச்சா பொழைச்சிக்குவேன், இனி இங்கே எனக்கு வேலையே இல்லை, நான் கிளம்புறேன்னாரு. இல்லை இல்லை, அவசரப்படாதீங்க, இப்போ தான் கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டை பாடிட்டு வரேன், ரெக்கார்டிங்கில் முடிச்சுட்டு வரேன், என்ன அருமையான கருத்து தெரியுமா அப்படின்னாரு. அப்படியே என்ன பாட்டுனா அவர் பாடி காட்டுறாரு அந்த பாட்டை. அதை பாடி காட்டின அந்த பாட்டு வரிகளெல்லாம் கேட்டு கேட்டு வாலி அசந்துட்டார். இப்படி ஒரு பாட்டு திரைப்படத்தில் இருக்கும்போது இதே போல் ஒரு பாட்டை நான் ஏன் எழுத முடியாது, எனக்கு ஏன் ஒரு காலம் வராது, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கிற பொழுது இன்பமும் துன்பமும் கலந்து கலந்து ஒரு குடும்பம் இருக்கிற பொழுது எனக்கு இப்பொழுது துன்பம் இருக்கிறது, ஏன் இன்பம் வரக்கூடாது அப்படின்னு வாலி யோசிச்சாரு. அந்த பாட்டை கேட்ட பிறகு சென்னையிலே தங்கினாரு. அடுத்த 7வது மாசமே அவருக்கு பாட்டு எழுதுகிற வாய்ப்பு வந்தது. அந்த உத்வேகத்தை தந்த பாட்டு கண்ணதாசனுடைய பாட்டு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.